பெற்ற விளையரப்பற்ற நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள் இந்த காலங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சியிலிருந்து நான் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும் எதையும் காலம் தாழ்த்தாமல் சரியாய் செய்கிற நல்ல நாட்களாய் மாறட்டும் காலம் போது ஆசீர்வாத குறைவாய் மாறும் நீதிமன்றிகள் இருந்து ஒரு வசனத்தை வாசிக்க கேட்கலாம் நீதிமன்ற்கள் ஆறு நாலு உன் கண்ணுக்கு நித்திரையும் உன் கண்ணுக்கு நித்திரையும் என் கண்ணிமைக்கு தூக்கம் வரவிடாமல் கண்ணிமைக்கு தூக்கம் வரவிடாமல் உன் சிறையிடத்தில் போய் உன் சிநேகத்தில் போய் உன்னை தாழ்த்தி உன்னை தாழ்த்தி அவனை வரைந்து கேட்டுக்கொள் அவனை வருந்து கேட்டுக்கொள் அவன் கண்ணிமைக்கு தூக்கத்து வரவிடாது தூணும் நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைக்காது சிநேகத்தில் போய் வருந்து கேட்டுக்கொள் அதில் லூயா காலம் தாழ்த்தாமையை பற்றி மத்திய ஐந்தாம் அதிகாலத்தில் அழகாய் அதை வர்ணித்திருக்கிறார் நாளைக்கு சோடலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு வேதம் வாசிக்கலாம் நாளைக்கு ஆராதனை போகலாம் நாளைக்கு உபவாசிக்கலாம் அடுத்த வாரம் பார்த்துக்கலாம் அந்த வேலை பரவ செய்யலாம் செய்ய வேண்டாம் ஒரு நாளும் காலம் தாழ்த்தக்கூடாது காலம் தாழ்த்துவது நமக்குள் சோர்மையும் அச அசதியும் கொண்டு வந்து செய்ய வேண்டியதை செய்ய விடாமல் மாற்றிவிடும் சுறுசுறுப்பனுடைய கைதான் செல்வத்தை வரவழைக்கும் சோம்பேறி பகுதி தான் கட்டுவான் ஆல லூயா நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பதை கத்த விரும்புகிறார் நீங்கள் வாழ்ந்திருப்பதை கத்த விரும்புகிறார் நீங்கள் சுகித்திருப்பதை கத்த விரும்புகிறார் இதெல்லாம் எப்போ கிடைக்கும் காலம் தாழ்த்தாம செய்தால் கிடைக்கும் ஆனவன் நல்லவன் பறவைகள் பார்க்கறத பறக்கிறத பார்த்துக்கலாம் வீசியில் பறக்கும் யூனிஃபார்மாக பறக்கும் அதில் ஒன்று பிடிச்சி கூட்டில் அடைச்சு போட்டு பார்த்தா கொஞ்சம் நேரம் அடிக்கும் குறிப்பாக வெளி இடங்களுக்கு பறவை பறக்கிற பறவைகள் தூர இடத்துக்கு போகிற பறவைகள் பல நாட்கள் பிரயாணம் பண்ணுகிற பறவைகள் இருக்குது பல மாதங்கள் பறந்து வருகிற பறவைகள் இருக்கிறது அது இந்த மீசேஃப்ல பறக்கும் அதுக்கு காரணங்கள் உண்டு அதை நான் வேறொரு பதிவில் சொல்லியிருக்கிறேன் என்ன காரணம் என்பதை நான் சொல்லியிருக்கிறேன் இந்த கவனிங்கள் அதில் ஒன்றை பிடிச்சி அடைச்சிட்டா குறிப்பிட்ட நேரம் வரம் ரெண்டு அடிக்கும் எப்படியாவது விட்டால் அந்த அப்போ அந்த ஜாயின் பண்ணலாம் இடத்துக்கு போயிடுவேன் ஆனால் சில நாட்கள் கழித்து அதை திறந்து விட்டால் ஆராய்ச்சியாளர்கள் பார்த்துருக்குறாங்க தூக்கி விட்டாலும் இதே இடத்துக்கு வந்துடும் இல்லை நான் காலை முடிஞ்சு நான் போக மாட்டேங்கிற ஒரு முடிவில் இருந்தவள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை கரெக்டாக வளருங்க செய்யுங்க பிள்ளைகளை வளர்க்க வேண்டிய காரியமாக கரெக்டாக வளருங்க பிள்ளைகளை கண்டிக்க வேண்டிய காரியமாக கண்டிக்க வளருங்க நாளைக்கு பார்த்தீங்கன்னா செய்யாது சில பிள்ளைகளை வளர்க்க தெரியாது தோல் புற வளர்ந்த பிறகு கழிந்து கொள்வாங்க அவன் கழுந்து பிடிச்சிருவான் அதனுடைய என்ன தெரியுமா பைபிள் சொல்லுது சிறு வயதாக இருக்கும்போது புறம்போய் கையாடவரும் தன் மகனை பகைக்கிறான் என்று வேதம் தெளிவாகி சொல்லுகிறது கத்திர ஸ்தோத்ரம் அழகா பிரியவங்க சொல்லுவாங்க முட்டு கீழே இருக்கும்போது முட்டில் ரெண்டு கொடுத்து வளங்க தோழில் வளர்ந்து தோழனா தோழியா கை போட்டு வழங்க பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க காவல் தாழ்த்த வேண்டாம் அவன் தாமதிக்கிறது ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் சிலர் இருந்துச்சு வாங்க பாருங்க இந்த பயிர் எடுக்கிறதுக்கு சில காலங்கள் உண்டு சில பயிரை சில காலத்துல வரணும் எல்லாரும் லேட்டாக பண்ணுவாங்க எல்லாரும் அறுவடை முடிஞ்சோன்னே இந்த லேட்டாக பண்ணுவாங்க ரொம்ப பிளெஸிங்காக இருக்காது ஒரு நாள் காலம் தாழ்த்தாமல் சுறுசுறுப்பாக செய்ய வேண்டியதை செய்யுங்கள் ஆண்டவர்களுக்கு அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார் ஆமே சோதம்குமார பட்டணத்தில் அவர்கள் காலம் தாழ்த்து கொண்டிருந்த போது தேவதன் பிடித்த வெளியெழுத்தான் அது அக்னியும் கந்தகத்தின் இறையாகி சோதகுமாரப்பட்டினம் பட்டணம் நாசமாயிட்டு காலம் வேண்டாம் கத்தர் துரிதப்பட சொல்லுகிறார் துரிதமாய் ஓடுங்கள் முன்னேறி ஓடுங்கள் கத்தர் அந்த கிருபையில் உங்களுக்கு தருவார் ஆமேன் கால லூயா சுறுசுறு கை செல்வத்தை வரவழைக்கும் என்று சொன்னது போல துரிதமாயி செய்யுங்கள் அதன் அதன் காலத்தில் இயேசு ஆண்டவர் நேர்த்தியாய் செய்வார் நாளை இவங்களை சந்திக்கிறேன் அதுவும் இல்லாமல் இந்த கிருபை இவங்களை தாண்பதாக ஜெபிக்கலாமா பரலோகத்து கற்பனை ஆண்டு வாவிக்கின் வாழ்க்கையிலோ சரிய பிரகனமான காரியங்களிலும் காலத்தை தாமதித்ததை மன்னிப்பீராக இனி விழ நான்கு நாட்களில் கால தாமதம் இல்லாமல் சுறுசுறுப்பாய் செயல்பட பிள்ளைகள் கருமைதான் நன்மையும் கருமையும் பிள்ளைகள் தொடரட்டும் இயேசு நாமத்தில் ஜபம் கேளுப்பிதாவே ஆமேன் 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 God bless you. Have a nice day.